தஞ்சாவூர்ல ரொம்ப சிறப்பா இயங்கக்கூடிய விவசாயிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய அனுபவங்கள், அவங்களுடைய இதெல்லாம் பாத்தீங்கன்னா, நம்மெல்லாம் நம்மாழ்வார் ஐயா மேல உள்ள ஒரு ஈர்ப்புல இயற்கை விவசாயம் பண்ணணுங்கிற ஒரு ஆர்வத்துல பல இடங்கள் பயணம் செஞ்சு அதை கொண்டு வந்து நம்ம தோட்டத்துல பயணம் செஞ்சுட்டு இருந்தோம். ஒரு ஒரு செயல்பாடுகளுக்கு அப்புறம் தான் தெரிய வந்தது, தஞ்சாவூர்ல இவ்வளவு விவசாயிகள் இருக்காங்களா, முன்னோடிகள் இருக்காங்களா, இவ்வளவு வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்களா அப்படிங்கறதெல்லாம் தெரிய வந்துச்சு. அப்போ நம்மளுடைய பயண அனுபவங்களையும் அவங்களையும் நம்ம அடையாளப்படுத்தணும், இந்த நிகழ்வுல அடையாளப்படுத்தணுங்கிறத மிக முக்கிய நோக்கமா வச்சிருக்கிறோம். அந்த வகையில முன்னோடி இயற்கை விவசாயி, காய்கறி உற்பத்தியாளர், சந்தைப்படுத்துதலை மிக நுணுக்கமா மிக துல்லியமா எளிமைப்படுத்தினவர், கஞ்சி கடை அப்படின்னு வச்சு தஞ்சாவூர்ல முக்கிய சாலையில அனைவருக்கும் கஞ்சிகள் வழங்குகின்ற நம்ம முருகன் அண்ணா அவர்களை மேடை கலைக்கிறோம். நான் அண்ணாவை நம்ம ரொம்ப எளிமையா முருகன் அண்ணான்னு அறிமுகப்படுத்திட்டோம். ஆனா தஞ்சாவூர்ல நிறைய வேலை செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அண்ணாவை கௌரவப்படுத்துவதற்கு நம்ம திரு வானகம் ரமேஷ் அண்ணாவை அழைக்கிறோம்.